தமிழகத்தில் பாடத்திட்டங்களில் மாற்றங்களை கொண்டுவர பள்ளிக் கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. இது எத்தகைய முன்னேற்றத்தை அளிக்கும் என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் பதினைந்து லட்சம் மேலான மாணவ மாணவியர் பொதுத் தேர்வு எழுதுகின்றனர். இந்த ஆண்டிற்கான தேர்வு முடிவுகள் கடந்த பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்பட்டன. இவர்களுக்கான முடிவுகள் கடந்த ஆண்டு வரை ரேங்கிங் முறையில் அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு முதல் ரேஞ்ச் அடிப்படையில் முடிவுகள் வெளியாக துவங்கின. பொதுத் தேர்வுகளை ஒட்டி பல மாற்றங்களை கண்டுள்ள மாநிலமான தமிழகத்தில் பாடத்திட்டங்கள் ஒரு சில முறை மட்டுமே மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. இதுவரை பதினோராம், பனிரெண்டாம் வகுப்பு பாடத்திட்டங்கள் மூன்று முறை மட்டுமே மாற்றப்பட்டுள்ளன. பதினோராம் வகுப்பு பாடங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டிற்கு பிறகு இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு கடைசியாக மாற்றப்பட்டுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு பாடங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூத்தி ஐந்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கடைசியாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் புதிய பாடத்திட்ட மாற்றம் குறித்த அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த முறையிலான கல்வி மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் புதிய வாய்ப்பை அளிப்பதோடு தேசிய அளவிலான தேர்வுகளை எதிர்கொள்ள உதவும் என்கின்றனர் தனியார் பள்ளி சங்கங்கள்.
வளருகின்ற அறிவியல் தொழில்நுட்பத்திற்கேற்ற நல்லதொரு கல்வியை வழங்கப்பட வேண்டும். அதே மாதிரி ஆங்கில வழி கல்வி என்பது இன்றைக்கு பெயரளவில் தான் இருக்கிறது. அது அரசு பள்ளியானாலும் தனியார் பள்ளிகளானாலும். எனவே ஆங்கில வழி கல்வி என்பது மாணவனின் வெறும் பேச்சு திறமை மட்டும் இல்லாமல் உண்மையான ஒரு ஆங்கில வழி கல்வியாக அமுல்படுத்தப்பட்டால்தான் இது சிறப்பாக இருக்கும். தமிழ் வழியில் படித்துவிட்டு பொறியியலும் மருத்துவமும் அவன் ஆங்கில வழியில் படிக்கிற போது மிக பெரும் சவாலை அந்த இந்த இந்த காலத்து மாணவர்கள் சந்திக்கிறார்கள். அதற்கேற்றாற்போல், குறிப்பாக உயர்கல்விக்கு ஏற்றாற்போல் பாடத்திட்டங்களை மாற்றியமைத்தால் மட்டும்தான் இது சரிபட்டு வரும். வெறும் மதிப்பெண் அடிப்படையில் இதை எதிர்கொள்வது என்பது சரியாக வராது.
சுதந்திரத்திற்கு பின்பு பல்வேறு மாற்றங்களையும் சட்டங்களைக் கொண்டே தமிழக கல்வி மாறி வருகிறது. நவம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் பொது பாடம், தொழிற்கல்வி என இரு பாட முறைகள் அறிமுகம். மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் முதன் முதலில் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேர் பொதுத் தேர்வு எழுதினர். இதன் பின்னர் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதி வருகின்றனர். ஒவ்வொரு மாணவரும் இரண்டு பொதுத் தேர்வு எழுதிய சூழலில் இனி மூன்று தேர்வுகளை எழுதும் தேவை வந்துள்ளது. இத்தகைய நிலையில் புதிய பாடத்திட்டத்தை புரிந்து படிக்கவும் கற்பிக்கவும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தயாராவது கடினம் என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது.
அதாவது ப்ளூ பிரிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, மனப்பாடம் பண்ணி ஒரு கேள்விக்கு பதில் எழுதுங்கிற முறையிலிருந்து மாறுவதற்கு அவ்வளோ எளிதாக மாறுவாங்களாங்கிறதும் கஷ்டம்தான். அதுமாதிரி ஆசிரியர்களுக்கு இது நிறைய அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். இப்போ அப்படி தான் வந்து முந்தி பார்த்தீங்கன்னா அந்த கார்டு சிஸ்டம் வந்தது, ஏஜிஎல் அப்படிங்கிற சிஸ்டம். நிறைய ஆசிரியர்களுக்கு வந்து அது சொல்லிக் கொடுக்காதனால அது வந்து ஃபெயிலியராக போச்சு உங்களுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களுடைய ஒப்பீனியனை கேட்கணும். இது வந்து இதெல்லாம் செயல்படுத்த முடியுமா, அவ்வளோ எளிதான ஒரு காரியமா அப்படின்னு ஆசிரியர்கள்ட்டையும் அவங்களுடைய ஒரு ஒப்பீனியனை கேட்டு செயல்படுத்தினால் நிச்சயமாக இது வந்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்.
இந்நிலையில் மாணவர்களுக்கான மாற்றப்படும் பாடத்திட்டம் என்பது சிறந்த செயலாகவே பார்க்கின்றனர் கல்வியாளர்கள். ஆனால் ஒவ்வொரு ஆசிரியரும் இந்த மதிப்பெண்களை எவ்வாறு சிறப்பாக கையாளப் போகிறார்கள் என்பதில்தான் இந்த புதிய பாடத்திட்டத்தின் வெற்றி உள்ளது என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
பத்து மதிப்பெண்கள் அகமதிப்பீடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அகமதிப்பீடு அப்படின்றத எப்படி இவங்க கையாளப் போகிறார்கள் என்பதையும், எல்லா மாணவர்களையும் சமமாக நடத்துவதற்கும், கற்றல் குறைபாடு இருக்கின்ற மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களை பாகுபடுத்தாமல் எப்படி வகுப்பறையில் அவர்களை கொண்டு செல்வது, இது சம்பந்தமான விழிப்புணர்வும் இதுக்கு தேவையான பயிற்சியும் தான் ஆசிரியருக்கு தேவைப்படுது.
அது மட்டுமின்றி பாடத்திட்டத்தை வரையறை செய்யும் போது கல்வி மாவட்டங்களில் உள்ள ஆசிரியர்களை குழுக்களாக கொண்டு செய்தால் ஆசிரியர்களுக்கு கற்பித்தல் என்பது இன்னும் சுலபமாக இருக்கும் என்பதையும் கல்வியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். ஒளிப்பதிவாளர் யுவராஜுடன் Kiruthika Kannan, News seven Tamil, Chennai.